பெங்களூருவின் அடர்த்தியான டிராபிக் சிக்னலில் ஒரு நபர் செய்த செயல் மற்ற வாகன ஓட்டிகளை பெரும் சிரிப்பலையில் ஆழ்த்தியது. ரூபெனா அக்ரஹாரா அருகே டிராபிக் சிக்னலில் காத்திருந்த பைக் ஒன்றின் பில்லியன் ரைடர் ஹெல்மெட் அணிந்து வந்திருக்கவில்லை. எனவே அவர் டிராபிக் போலீசிடம் சிக்கி அபராதம் பெறுவதை தவிர்க்க அவர் அப்போது கையில் வைத்திருந்த சமையலுக்கு பயன்படுத்தும் அலுமினிய வானொலியை தனது தலையில் கவிழ்த்து கொண்டார். அந்த நபர் தனது தலையில் வானொலியை கவிழ்த்து கொண்டிருப்பதை பார்த்த அவ்வழியாக போன வழிப்போக்கர்கள் மற்றும் மற்ற வாகன ஓட்டிகள் ஒரு நிமிடம் திகைப்புடன் பார்த்தனர். பிறகு அவர் போலீசிடமிருந்து தப்பிக்க தலையில் ஹெல்மெட்டுக்கு பதிலாக வானொலியை கவிழ்த்துள்ளார் என்பதை அறிந்ததும் கலகலவென சிரித்தார்கள். ஹெல்மெட் என்பது உயிர் காக்கும் ஒரு அத்தியாவசியமான பொருள் என்பதை மறந்து சிலர் செய்யும் இத்தகைய செயல் வேதனை அளிப்பதாக காவல்துறையினர் கருத்து தெரிவிக்கின்றனர்.